திருநாவுக்கரசர் சுவாமிகள் அருளிய திருக்குறுந்தொகை ஐந்தாம் திருமுறை. விரும்பியூர் விடேல் மட நெஞ்சமே, கரும்பின் ஊறல் கண்டாய் கழன்றற்கவன் இரும்பினூ றலாதோர் வெண்தலை எறும்பியூர் மலையான் எங்கள் ஈசனே. பிறங்கு செஞ்சடை பிஞ்ஞகன் பேணுசீர் கறங்கு பூத கணமுடைய கண்ணுதல் நறுங்குழல் மடவாளொடு நாடொறும் எறும்பியூர் மலையான் எங்கள் ஈசனே. மருந்து வானவர் தானவர்க்கு இன்சுவை புரிந்த புன்சடைப் புண்ணியன் கண்ணுதல் பொருந்து பூண்முலை மங்கை நல்லாளொடும் எறும்பியூர் மலையான் எங்கள் ஈசனே. நிறம்கொள் கண்டத்து நின்மலன் எம்மிறை மறங்கொள் வேற்கண்ணி வாழ்நுதல் பாகமாய் அறம் புரிந்தருள் செய்த எம் அங்கணன் எறும்பியூர் மலையான் எங்கள் ஈசனே. நறும்பொன் நாண்மலர் கொன்றையும் நாகமும் துரும்பு செஞ்சடை தூமதி வைத்துவான் உறும்பொன் மால்வரை பேதையொடு ஊர்தொறும் எறும்பியூர் மலையான் எங்கள் ஈசனே. கரும்பி ஊர்வன ஐந்துல காயத்தில் திரம்பி ஊர்வன மற்றும் பலவுள குறும்பி ஊர்வதோர் கூட்டகதிட்டு எனை எறும்பியூர் அரன் செய்த இயற்கையே. மறந்து மற்றிது பேரிடர் நாடொறும் திரும்பி நீ நினையேல் மடநெஞ்சமே புறம்செய் கோலக் குரம்பையில் இட்டெனை எறும்பியூர் அரன் செய்த இயற்கையே. இன்பமும் பிறப்பும் இறப்பினொடு துன்பமும் உடனே வைத்த சோதியான் அன்பனே அரண் என்று அரற்றுவோர்க்கு அரற்றுவோர்க்கு இன்பனாகும் எறும்பியூர் ஈசனே. கண் நிறைந்த கனபவள திரள்விண் நிறைந்த விரிசுடர் சோதியான் உள் நிறைந்து உருவாய் உயிராயவன் எண் நிறைந்த எறும்பியூர் ஈசனே. நிறங்கொள் மால்வரை ஊன்றி எடுத்தலும் நறுங்குழல் மடவாள் நடுக்கெய்திட மறம்கொள் வாலவர்கண் வலி ஒட்டினான் எறும்பியூர் மலை எம் இறை காண்மினே. திருச்சிற்றம்பலம்.